நடவண்டின்னு நம்மளாம் நடந்து பழகிறதுக்கு மூணு சக்கரம் வச்சு தள்ளிக்கிட்டே போய் நடந்து பழகணும். அந்த மாதிரி வண்டி போயிருக்கா?
இல்ல, ஆனா அதுக்கு பதிலா தான் குழந்தைங்க நடந்து போறதுக்கு வாக்கர் வந்துருச்சுல்ல.
ஆ, பாத்தியா, நேத்து இருந்த தள்ளு வண்டி இன்னைக்கு வாக்கரா மாறி வந்திருக்கு. நாளைக்கு நம்ம குழந்தை பிறந்த பின்னாடி இந்த வாக்கரும் வேறு ரூபத்துல வரும். யார் வீட்லயாவது இல்ல ஏதாவது பழைய சினிமாலையாவது பார்த்துட்டு நம்ம குழந்தை அதை வாங்கி கொடுன்னு கேட்டுச்சுன்னா நம்ம எங்க போய் அதை வாங்கி கொடுக்க முடியும்? அதனாலதான் இப்போல இருந்தே ஒவ்வொரு பொருளா நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதோட குழந்தைங்க எப்பவுமே இருக்கிற பொம்மைங்களை வச்சு விளையாடணும்னு நினைக்கவே மாட்டாங்க. வேற குழந்தைங்க எதை வச்சு விளையாடுறாங்களோ அதை பார்த்துட்டு அவங்க அதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அப்படி நம்ம குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கிட்ட இது இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது இல்லையா? அதுக்குதான் இந்த முன்னேற்பாடு. என்ன பவி, என்னடா இவன் ஒரு சாதாரண குழந்தை விஷயத்துல இவ்வளவு அட்வான்ஸா திங்க் பண்றானேன்னு மலைச்சு போய் கேட்டுட்டு இருக்கியா?
ம்ஹும்.
அப்புறம்
பொதுவாவே எல்லாரும் ஒண்ணு சொல்லுவாங்க, குழந்தை பொறக்கிற வரைக்கும் தான் புருஷன் பொண்டாட்டி மேல பாசமா இருப்பான், அதே போல பொண்டாட்டி புருஷன் மேல பாசமா இருப்பா. குழந்தை பிறந்த பின்னாடி ரெண்டு பேருமே குழந்தை மேலதான் பாசத்தை காட்டுவாங்கன்னு. பொண்டாட்டி மேல உள்ள பாசம் புருஷனுக்கு குறைஞ்சிரும், புருஷன் மேல இருக்கிற பாசம் பொண்டாட்டிக்கு குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க விஷயத்துல நீங்க இதுலயும் அட்வான்ஸா இருக்கீங்க. நான் கன்சீவ் ஆயிட்டேன்னு தெரிஞ்ச நாள்ல இருந்தே பிறக்க போற குழந்தை மேலதான் உங்களுக்கு பாசம் ஜாஸ்தியா இருக்கு. உங்களோட பேச்சு செயல் எல்லாமே அப்படிதான் இருக்கு. குழந்தை பிறந்த பின்னாடி என்ன சுத்தமா மறந்துருவீங்க போல இருக்கு.
என்ன பவி இப்படி சொல்லிட்ட? நீ சொல்றது ஒரு விஷயத்துல உண்மை, நான் இல்லைன்னு சொல்லல. குழந்தை பிறந்த பின்னாடி பாசம் குழந்தை மேலேயும் போகும். ஆனா அதுக்காக நான் உன்னை மறந்துடுவேன்னு சொல்ற பாரு, அதை கேட்டுதான் என் மனசு வலிக்குது. நீ எனக்கு ஒய்ஃபா வரதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு மோசமா இருந்தேன் தெரியுமா? வெளியில தான் பெரிய பிசினஸ்மேன், ஆனா சதா குடி குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவேன். பாட்டிக்கு தெரிஞ்சா தப்பாச்சேன்னு நினைக்க தோணாது. அப்படி இருந்த நான் இப்படி மாறினதே நீ வந்த பின்னாடிதான். இப்பவும் உன்னை பார்த்து சொல்லும்போது கூட என் ஒய்ஃபுன்னு சொல்ல தோணல. ஏன்னா நீ என்னோட பாதி.
என்னைய ஒரு குழந்தை அப்பான்னு கூப்பிட போகுதுன்னா அந்த சந்தோஷத்தை கொடுக்க போறதே நீதானே. அப்படி பாக்குறப்போ உன்னை போய் நான் மறப்பேனா சொல்லு? நமக்கு ஒரு பையன் பிறந்தா காலம் முழுக்க நம்ம கூடவே இருப்பான்னு சொல்ல முடியாது. ஃபாரின்ல வேலை கிடைச்சிருச்சு, அதனால நான் என் குடும்பத்தோட ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறேன்னு போயிடலாம். பொண்ணு பிறந்தா கட்டி கொடுத்த பின்னாடி புருஷன் வீட்டுக்கு போக போறா. ஆனா என் கூட கடைசி வரைக்கும் வரப்போறது நீ மட்டும்தானே பவி. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில ஒரு குழந்தை டியூப்லயே வளருது, அதை ரிமூவ் பண்ணலைன்னா உன்னோட உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொன்னப்போ நான் என்ன சொன்னேன்? அந்த குழந்தையை எடுத்துருங்கன்னு தானே சொன்னேன். அப்படிப்பட்ட உன்னை நான் மறப்பேன்னு நீ எப்படி சொல்லலாம்?
தேவ், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அத போய் இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா தேவ்? என்ன ஒருத்தன் கத்தியால குத்துனப்போ ராத்திரியும் பகலுமா கண்ணு முழிச்சு பாத்துக்கிட்டது நீங்க தானே. இப்படி ஒன்னா ரெண்டா நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களை போய் நான் சாதாரணமா நினைப்பேனா? நீங்க இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிற அளவுக்கு நான் அப்படி பேசியிருந்தா I'm so sorry Dev.
Pavi, இனிமே விளையாட்டு கூட அந்த மாதிரி சொல்லாத, என்னால தாங்கிக்க முடியாது.
தேவ், நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல. சரி, இனிமேல் அப்படி பேச மாட்டேன், போதுமா? I'm really very very sorry. எங்க சிரிங்க பாப்போம்.
ஆம், சரி, மாத்திரை சாப்பிட்டியா?
ம்.
அட ஏய், நிஜமா உன் மேல உள்ள அக்கறையில தான் கேட்கிறேன் பவி. ஏய், I'm not joking.
யார் இந்த நேரத்துல?
வா போய் பார்க்கலாம்.
ஆ வர வர யாரு?
அறிவு, வாப்பா உள்ள வா.
அண்ணா, என்னண்ணா இந்த நேரத்துல?
பவி,
அண்ணா என்னாச்சு, ஏன் அழுவுற?
அறிவு, எதையும் சொல்லாம அழுதா எப்படி? முதல்ல அழுகைய நிறுத்து. என்னன்னு சொல்லுப்பா.
அம்முவை ரொம்ப நேரமா காணும் பவி.
என்னென்ன சொல்ற? அம்முவை காணுமா?
ஆமாம் பவி, டிஃபன் வாங்கிக்கிட்டு வரலான்னு போகும்போது ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா. டிஃபன் வாங்கிட்டு வந்து கூப்பிட்டேன், சத்தத்தையே காணோம். வீடு முழுக்க தேடி பார்த்தேன், எங்கேயும் இல்லை.
ஆம், பாத்ரூம்குள்ள இருக்காளான்னு பாத்தீங்களா?
இல்லை சார், ஒரு இடம் விடாம தேடிட்டேன், எங்கேயுமே இல்லை.
அண்ணா, நீ ஒன்னும் பயப்படாத. நீ அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போய் பாரு.
ஆ
ஏதாவது பாடத்துல டவுட் இருந்து அதை கேட்க கூட போயிருக்கலாம்ல, அதனால அங்க போய் பாரு. அப்படியும் இல்லைன்னா ஸ்கூலுக்கு போற வழியெல்லாம் தேடு. நாங்களும் அப்பா வீட்டு சைடெல்லாம் தேடுறோம். நீ பைக்ல தானே வந்த?
ஆ ஆமாம் பவி.
சரி, நீ அப்ப கிளம்பு.
ஆ ஆ
அண்ணா, பயப்படாம வண்டி ஓட்டு. அம்மு கண்டிப்பா கிடைச்சிருவா. நீ எதுக்கும் கவலைப்படாதண்ணா.
ஒரு இடம் ரெண்டு இடம்னு தேடுறதோட விடாம எல்லா இடத்துலயும் நல்லா தேடுங்கப்பா.
ஆ
என்ன ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது. காலம் ரொம்ப கெட்டு கிடக்குது.
சரி, நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன்.
ம்,
என்னங்க, நீங்க கார் எடுங்க.
பவி, நீ எதுக்கு அலையிற? நீ ரெஸ்ட் எடு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன என்ன பேசுறீங்க? குழந்தைய காணுங்கிறப்போ என்னால எப்படி அமைதியா வீட்டுல இருக்க முடியும்? நீங்க முதல்ல வாங்க. பாட்டி, ஒருவேளை இங்க வந்தானா எங்களுக்கு கால் பண்ணுங்க. வாங்க.
ம், வா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க பாட்டி.
உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சா, அந்த பசு கிட்ட போய், பசுவே பசுவே, அங்க நிறைய புல் இருக்கு, அங்க போனா வயிறு நிறைய சாப்பிடலான்னு சொல்லிச்சான். அந்த பசுவும் அத நம்பி அது கூடவே போயிடுச்சான். கூட்டிட்டு போன சிங்கம் என்ன பண்ணுச்சா,
என்ன பண்ணுச்சு?
அது அசந்த நேரம் பார்த்து அந்த பசுவை அடிச்சு தின்னுடுச்சான்.
ஆ ஆமாம் ஆமாம், அதை பற்றி அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட பேசிட்டேன். அவர் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னார். சரி. ம் இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
அப்படின்னா அந்த சிங்கம் பசு அடிச்சு தின்னுடுச்சா?
ஆமாண்டா, அங்க பாரு, உனக்கு தான் வாங்கிக்க.
நிஷா குட்டி, இந்தாங்க பால்.
நீங்க வாங்கி கொடுங்க.
அதென்னடி நான் வாங்கி குடுக்கறது, நீயே வாங்கி குடி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அடம் அடம் ரொம்ப அடம் பிடிக்கிற, ரெண்டு வச்சாதான் சரி வருவேன்னு நினைக்கிறேன். குடுமா, இந்தா குடி.
இதே பாலை தான் அவளும் கொடுத்தா, வாங்கி குடிச்சா என்ன? செல்லம் கொடுத்து கொடுத்து நீ ரொம்ப அடம் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அன்னைக்கு நீயே பத்மினி ஆண்டிய பார்க்க போறேன்னு போன, இன்னைக்கு என்ன வந்துச்சு உனக்கு? ம், இதையும் நான் தான் வாங்கி கொடுக்கணுமா?
சரி வாங்க நிஷா குட்டி, நம்ம அங்க படுத்துக்கலாம்.
மாட்டேன்.
இன்னைக்கும் அப்பா பக்கத்துல தானே படுப்பீங்க, இன்னைக்கும் அப்பா பக்கத்துலயே படுத்துக்கலாம்.
நீங்க அங்க படுக்கிறீங்களே, அதனால தான் நான் வர மாட்டேன்னு சொல்றேன்.
இது என்னடி இது, அவ புருஷன் பக்கத்துல அவ படுக்காம?
ம் ம் அது எங்க அப்பா.
என் செல்ல நிஷா குட்டியில வாங்க போலாம்.
சரி விடு பத்மினி, ராத்திரி இவ நல்லா தூங்குவால, அப்ப இவள வெளியே போட்டு வந்துடுறேன், யாராவது தூக்கிட்டு போட்டோம்.
நான் உங்க கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு தானே தூங்குவேன், எப்படி என்ன வெளியில தூக்கி போட முடியும்?
இது மட்டும் நல்ல வக்கனையா பேசு. சரி பத்மினி, நீ போய் படு, நான் இவளை இங்கே படுக்க வச்சுக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை.
பாட்டி, அப்புறம் அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு பாட்டி?
ஆ, அதெல்லாம் சொல்ல முடியாது.
பாட்டி சொல்லுங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி சொல்லுங்க பாட்டி, சிங்கம் என்ன பண்ணுச்சு?
ஆ ஆ ஆமாம், சரி ஓகே, நான் கூப்பிட்றேன். பாய். நிஷா எங்கே?
அவ அத்தை கிட்ட படுத்துக்கிட்டு வரமாட்டேன்னு சொல்றா.
ஓ சரி, நீ வச்சுட்டு ரூமுக்கு போ, நான் வரேன்.
ஆ என்னங்க,
ஆ, ஏதாவது சொல்லணுமா?
நிறைய பேசணும்.
எதை பற்றி?
எதுக்காக பாவ மூட்டையை ஏன் மேல தூக்கி வச்சீங்க?
எந்த பாவ மூட்டையை தூக்கி வச்சேன்? ஒன்றும் புரியல, புரிகிற மாதிரி சொல்லு.
ஜெனிஃபர் உங்க மேல வச்சிருந்த காதலையும் நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்த எண்ணத்தையும் எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சிங்க? ஜெனிஃபர் உங்க மேல வச்சிருந்த காதலையும் நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்த எண்ணத்தையும் எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சிங்க?
ஓ, உனக்கு எப்படி தெரியும்? யார் உங்ககிட்ட சொன்னாங்க? அம்மாவா?
இல்ல, நீங்க தான்.
நானா? நான் எப்போ இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்?
ஆ, நீங்க அன்னைக்கு ஜெனிஃபர் சூசைட் அட்டன் பண்ண விஷயத்த அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதை நானும் கேட்டேன்.
சொல்லுங்க, எதுக்காக அந்த பாவ மூட்டையை ஏன் மேல தூக்கி வச்சீங்க? கல்யாண மண்டபத்துல அத்தனை பேரை என் கழுத்துல தாலி கட்ட சொல்லி வற்புறுத்தின அப்பவே உங்க மனசுல உள்ள ஆசைய சொல்லிருக்கலாமே. எனக்கு ஒரு நல்லது பண்ணி எல்லாரும் முன்னாடியே தியாகி ஆயிட்டீங்க. ஆனா ஜெனிஃபர் சூசைட்க்கு நாங்கெல்லாம் ஒரு காரணம் ஆயிட்டோமே. ஒருவேளை அந்த பொண்ணு இறந்திருந்தா அவங்க அண்ணா அன்னைக்கு யாருங்க பதில் சொல்றது? வாழ்நாள் முழுக்க அவங்கள பாக்குறப்பெல்லாம் உங்க மனசையும் சேர்த்து தானங்க அதை உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் காரணமே நாங்க தான்றப்போ அந்த வேதனை எங்களுக்கும் தானே இருக்கும். சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணீங்க?
இதை பாரு பத்மினி, நீ சொல்கிற மாதிரி நான் தியாகிங்கிற பட்டம் வாங்கிறதுக்காக இதை ஒன்றும் பண்ணலை. அந்த ஜெனிஃபரை நான் என் மனைவி ஆக்கிக்கணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. அந்த ஜெனிஃபர் நிசாவுக்கு கிளாஸ் மிஸ் ஆனதுலேருந்து என்னன்னு தெரியல, நிசா அந்த ஜெனிஃபர் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தா. ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை எவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருக்குமோ அதே அட்டாச்மெண்ட்டை நிசா கிட்ட நான் பார்த்தேன். அதே மாதிரி தான் அந்த ஜெனிஃபர் கிட்டையும். தன்னோட குழந்தை மேலே ஒரு தாய் எவ்வளோ பிரியம் வச்சுருப்பாங்களோ அந்த பிரியத்தை நிசா மேலே வச்சுருந்தாங்க. அதை பார்த்து தான் நிசாவுக்கு ஜெனிஃபர் ஒரு நல்ல அம்மாவாக இருப்பாங்கன்னு நினச்சேன். பத்மினி, அம்மாவுக்கும் வயசாயிட்டே போகுது. எனக்கு ஒரு பையனாக இருந்தால் இப்படி ஒரு எண்ணமே எனக்கு வந்திருக்காது. ஆனால் நிசாவுக்கு வயசுக்கு வர காலகட்டம்னு வரப்போ கண்டிப்பாக அம்மா ஸ்தானத்தில் ஒரு பொண்ணுடைய உதவி தேவை. அதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் கல்யாணமே பண்ணிக்கலான்னு முடிவு எடுத்தேன். ஆ அப்போ கூட நான் வாக்கு கொடுக்கல. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்கிறேன்னு தான் நான் சொன்னேன். அவங்க ஜெனிஃபர் இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கல்யாண மண்டபத்தில் என்னை தாலி கட்ட சொல்லி வற்புறுத்துறப்போ என் மனசில் உள்ள ஆசையை சொல்லியிருக்கலாம்னு நீ சொன்னியே, அங்கே சொல்லக்கூடிய சூழ்நிலையில நான் இருந்தேன். பவித்ரா, தேவ், பாட்டி, இந்திரா, அம்மான்னு மாறி மாறி என்ன உன் கழுத்தில் தாலி கட்ட சொல்லி வற்புறுத்தினப்போ எப்படி பத்மினி சுயநலமாக என்னுடைய எண்ணத்தை அங்கே வெளிப்படுத்த முடியும்? அந்த மணமேடையில் நீ மனக்கோலத்தில் உன் கழுத்தில் தாலி ஏற முடியாமல் நிற்கிறத பார்த்தும் நான் என் எண்ணத்தை அங்கே வெளிப்படுத்த முடியுமா? அந்த இடத்துல நான் சுயநலமாக நடந்திருந்தா அத்தனை பேரும் என்னை ரொம்ப கேவலமாக பார்த்துருப்பாங்க.
அப்போ என் மேல பரிதாபப்பட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா?
ம், அதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது. எனக்கும் ஜெனிஃபருக்கும் பேசியெல்லாம் முடிவு பண்ணலை. நிஷா ஜெனிஃபர் மேலே வச்சிருக்கிற பாசத்தை உன் மேலேயும் வச்சிருந்தா. நீயும் அவன் மேலே பாசமாக தான் இருந்த. இதையும் மனசில் வச்சு தான் உன் கழுத்தில் நான் தாலி கட்டினேன். நிஷாவுக்கு உன் மேலே இருக்கிற பழைய பாசம் இப்போவும் இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ அவளுக்கு உன்னை பிடிக்காம போச்சு.
சரி, கல்யாணத்துக்கு பின்னாடியாவது என்கிட்ட சொல்லிருக்கலாமே, ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க? அன்னைக்கு மட்டும் நீங்க அத்தை கிட்ட சொன்னதை நான் கேட்கலன்னா இப்ப வரைக்கும் எனக்கு தெரியாமலே போயிருக்குமே.
பத்மினி, உன்கிட்ட மறைக்கணுங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை. சந்தோஷமான விஷயமா இருந்தா உடனே சொல்ல தோணி இருக்கும், உடனே சொல்லியிருப்பேன். கல்யாணமாகி பல கனவுகளோட புகுந்த வீட்டுக்கு வந்திருக்க உன்கிட்ட இப்படி ஒரு சங்கடமான விஷயத்த எப்படி பத்மினி சொல்ல முடியும் சொல்லு?
நீங்க சொல்றதும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல. இனிமே அப்படி எதையும் என்கிட்ட இருந்து மறைக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க.
ம் சரி.
அப்புறம் நான் அந்த ஜெனிஃபரை போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்க சொல்றதும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல. இனிமே அப்படி எதையும் என்கிட்ட இருந்து மறைக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க.
ம் சரி.
அப்புறம் நான் அந்த ஜெனிஃபரை போய் பார்த்துட்டு வந்தேன். ஆ, உங்ககிட்ட சொல்லாம போனது தப்புதான், அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். சொல்லக்கூடாதுன்ற எண்ணம்லாம் இல்லை, போயிட்டு வந்து சொல்லிக்கலான்னு இருந்தேன். என்ன மாதிரி அவளும் ஒரு பொண்ணு தானே, என்னால தானே அவளுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை கிடைக்காம போயிடுச்சு. அவ வாழ்க்கைய நான் தட்டி பறிச்சிட்டேங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கு. நேத்து அதனாலதான் நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு போனேன். அவங்க அண்ணனும் அண்ணியும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உங்க சார்பா மன்னிப்பு கேட்டுட்டு ஜெனிஃபரையும் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். இனிமே இப்படி ஒரு முடிவுக்கு போகாதுங்கன்னு எடுத்து சொல்லிட்டு வந்தேன். அவங்கள பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்ததுங்க. முத வாழ்க்கையும் இழந்து ரெண்டாவது வாழ்க்கையும் கிடைக்காம போனதுனால அவங்க அந்த முடிவுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல நானா இருந்தாலும் அந்த முடிவுக்கு தான் போயிருப்பேன்.
ரொம்ப thanks Padmini.
எதுக்கு thanks?
என் சார்பாக என் ஃப்ரெண்டுக்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கும் ஜெனிஃபருக்கு ஆறுதல் சொன்னதுக்கும்.
நீ இவ்வளோ பெருந்தன்மையாக நடந்திருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
சரிங்க, இது வரைக்கும் எப்படியும், ஆனா இனிமே எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்காதீங்க.
சரி பத்மினி,
எதுவா இருந்தாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் எனக்கு இருக்கு. என்கிட்டயே சொல்லுங்க. ஆ, அப்புறம் இன்னொன்னு சொல்றேங்க, இந்த விஷயம் எக்காரணத்து கொண்டும் பாட்டி, தேவ் மாமா, பவித்ரக்கா யாருக்குமே தெரிய வேண்டாம். ஏன்னா மோசமான ஒருத்தனுக்கு மனைவியா போகிறதுனா ஒரு நல்ல மனுஷனுக்கு மனைவியா இருக்கேன்னு எல்லாரும் சந்தோஷத்துல இருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்கன்னு தெரிஞ்சா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனாலதான் சொல்றேன், அவங்க யாருக்கும் இது தெரிய வேண்டாம்.
இந்த விஷயத்த பவித்ரா கிட்ட நான் சொல்லிட்டேன். இப்போ இதை இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா? பவித்ரா கிட்ட சொன்ன விஷயத்த பவித்ராவே இவகிட்ட சொல்லிட்டா?
ஆ, என்னங்க நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே சொல்லாம ஏதோ யோசனையில இருக்கீங்க.
ஆ, இது இல்லை, இதெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்கன்னு நாளை பின்ன அவங்க என்கிட்ட கேட்டால் நான்
அதை நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட அவர் சொல்லிட்டாரு, நான் தான் உங்க யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்னு சொல்லிக்கிறேன். போதுமா?
ம் சரி, நாளைக்கு அவங்க தப்பாக நினைக்காமையும் இதை பற்றி பிரச்சனை வராமையும் இருந்தால் சரி.
அதெல்லாம் ஒன்றும் வராது. அப்படி வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரி.
நீங்க எதை பத்தியும் நினைக்காம போங்க.
ம்.
ம்.
கொஞ்சம் சீக்கிரம் சபா.
ஆ வரேன் வரேன்.
என்னாச்சு சபா?
சக்சஸ். ருத்ரா, நீ சொன்ன தகவல் உறுதியான தகவல் தானே?
நூத்துக்கு நூறு உண்மை. இன்னைக்கு பன்னெண்டரை மணி ஃபிளைட்ல பாபு ராயுடு பேர்ல டிக்கெட் போட்டிருக்கு. தேவ் ராயுடு கூட போன்ல பேசினது நானும் கேட்டேன். அதனால நீ கன்ஃபார்மா ஏற்பாடு பண்ணு. சரி வா போலாம். வா.